Hi guys, welcome back to Mr Voice Over. இன்றைக்கி நான் உங்களுக்காக என்ன படம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் தெரியுமா? ஒரு புதையல் சம்மந்தப்பட்ட ஒரு வெறித்தனமான அட்வென்ச்சர் படம் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஸோ இந்த சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரிய ஆட்கள் வர விரும்பி பார்க்குற படம்னா என்னது? அது கண்டிப்பாக இந்த புதையல் அட்வென்ச்சர் படமாக தானே இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த படமும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்குமே பயங்கர விறுவிறுப்பாக போயிட்டுருக்கும். புதையல் இங்கே இருக்குமா அங்கே இருக்குமா அப்படின்னு எக்கச்சக்க தடங்களை தாண்டி ஒரு பயங்கரமான புதையலை தேடி ஒரு கேங் வந்து போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்க கண்டுபிடிச்சாங்களா இல்லையான்ற கதையை பயங்கர சூப்பராக எடுத்த கதை தான் 2022வது வருஷம் ரிலீஸ் ஆன தி பைரேட். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக படத்தோட கதைக்குள்ளே போயிடலாம். ஸோ படத்தோடைய ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்மி ஜென்ரலாக காமிக்கிறாங்க. அந்த தளபதியோடைய நாடு வந்து தோக்குற நிலமையில இருக்கு போல. அதனால அவர் என்ன பண்றாருன்னா, இந்த நாட்டுக்குன்னு ஒரு கஜானா இருக்கும் இல்லையா, ஸோ அந்த கஜானா இருக்கிற இடத்துக்கு வந்து நம்ம நாடு தோக்க போகுது, நம்ம நாட்டோடைய அந்த பொக்கிசம்லாம் அவங்களுக்கு போகக்கூடாது, அதை எனக்கு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, யோ என்னையா தளபதியா இருந்துக்கிட்டே இப்படி பேசுறியே அப்படின்னு அந்த கஜானாவுக்கு பாதுகாவலனா ஒருத்தன் இருப்பான் இல்லையா, அவன் கேள்வி கேட்க அவனே கொன்னு போட்டுட்டு அடுத்ததே பார்த்தீங்கன்னா அந்த தளபதி மட்டும் ஒரு கப்பல் நிறைய ஏகப்பட்ட தங்கம், அதாவது இந்த கொரிய நாட்டில் உள்ள எல்லா தங்கத்தையுமே ஏற்றிக்கிட்டு அது யார் கையிலையும் கிடைச்சிடக்கூடாதுன்றதுக்காக மறைக்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கிறாரு. இப்போ அப்படியே அந்த கப்பலை ஜூம் பண்ணி காமிச்சா அங்கே ஒரு கொடி வந்து பறந்துட்டு இருக்குது. அந்த கொடியில டிராகன் சிம்பிள் போட்டிருக்குது. இப்போ அப்படியே கட் பண்ணிட்டு கொஞ்சம் வருஷம் கழிச்சு காமிக்கிறாங்க. அப்படியே கடலை காமிச்சா கடலுக்கு நடுவுலையா ஒரு சின்ன துண்டு வந்து மிதந்து வந்துட்டு இருக்குது. அதுக்கு மேலே தான் நம்ம ஹீரோடைய கேங் வந்து படுத்து கிடக்குறாங்க. ஏன்னா நம்ம hero வந்து ஒரு மிகப்பெரிய திருடன், அதுவும் இந்த பணக்காரங்க கிட்ட மட்டும் கொள்ளையடிக்கிற கும்பல். ஸோ இப்போ இடையில ஏதோ ஒரு இடத்துல திருட போய் அங்கே மாட்டி, ஸோ இதனால இவன் நாட்டுக்கே இன துரோகின்னு சொல்லி இந்த மாதிரி கடலுக்குள்ள அனுப்பி வச்சுட்டாங்க போல. ஸோ இப்போ இவங்களுக்கு சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, சாகிற நிலமையில அப்படியே படுத்து கிடக்க இவங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய கப்பல் வருது. நம்ம ஹீரோவும் அப்படியே மேலே பார்க்குறான். பார்த்தா அங்கே தான் நம்ம ஹீரோயின் இருக்கிறாங்க. யாரா அந்த பொண்ணு, தேவதையா, ஒருவேளை நான் சொர்க்கத்துக்கு வந்துட்டேன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு பார்த்தா நம்ம ஹீரோயினும் ஹீரோடைய கேங்கை பார்த்துட்டு பாவப்பட்டு அவளுடைய கப்பலை ஏற்றிக்கிறா. ஸோ ஹீரோயின் யாருன்னு பார்த்தா இந்த கடலுக்குள்ளேயே கொள்ளையடிக்கிற ஒரு கடற்கொள்ளையர் தான் நம்ம ஹீரோயின். அது போக இப்போ நம்ம ஹீரோவை ஏன் காப்பாத்திருப்பானா, சரி இவனுங்களை வச்சு ஏதாவது வேலை வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் காப்பாத்திருப்பா. ஆனால் கப்பலுக்கு வந்து 3 மாசம் ஆகியும் நம்ம hero பார்த்தீங்கன்னா ஜாலியாக படுத்து தூங்கிட்டே இருக்க ஹீரோயின் ஹீரோவை பார்த்து, டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கிற, காலையிலேயே உனக்கு தூக்கமா அப்படின்னு திட்டிட்டு இருக்கும்போது அதே டைம்ல அந்த கப்பலில் இருக்கிற ஹீரோயினோடைய அசிஸ்டன்ட் ஒருத்தனை காமிக்கிறாங்க. அவனை பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டு இருக்கிறவங்க கிட்ட போய், டேய் எல்லா நாளும் சாப்பிட்றதுக்கு மீனை தான் கொடுப்பீங்களா, வேற என்னத்தடா நம்ம வித்தியாசமா சாப்பிட அப்படின்னு சொல்லிட்டு மீனை தூக்கி எறிய அது வந்து ஹீரோயின் கால்கிட்ட வந்து விழுந்துருது. யாரா அவன் மீனே தூக்கி எறிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வேகமா மேலே வராங்க. எல்லாருமே இந்த அசிஸ்டண்ட்டை போட்டு விட்டுறாங்க. உடனே ஹீரோயின் அசிஸ்டன்ட் பிடிச்சி திட்டிட்டு இருக்கும்போது தூரத்துல ஒரு ஜாப்பனீஸ் கப்பல் போறதை பாக்குறாங்க. ஸோ எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இவங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு கப்பலை கொள்ளையடிச்சா இவங்களுக்கும் நிறைய கிடைக்கும் இல்லையா? அதனால சரி ஓகே அங்கே போய் கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கப்பலில் போய் நிப்பாட்ட கரெக்டாக நம்ம hero பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் எங்களை வேலை வெட்டி இல்லாதவன்னு தானே நினச்சேன், இப்போ பாரு நாங்கள் மட்டுமே எங்களுடைய கேங் மட்டுமே போய் அவங்கள அடித்து துவம்சம் பண்ணுறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மாசா டைலாக்லாம் பேசிட்டு அப்படியே இந்த கப்பல்ல இருந்து ஜம்ப் பண்ணுறான். ஆனால் ஜஸ்ட் மிஸ்ல எப்படியோ அங்கே லேண்ட் ஆயிடுறான். ஹீரோடைய டீம் உண்டு இல்லையா, அவங்க எல்லாருமே தண்ணிக்குள்ளே விழுந்துடுறாங்க. இருந்தாலும் நம்ம hero அங்கே போய் சண்டை போடுறான். அவங்க எல்லாருமே கத்தி வச்சு சண்டை போடுறாங்க. hero கையாலேயே அடிச்சு எல்லாத்தையும் துவம்சம் பண்ணுறான். ஹீரோயினும் பாடுறா பரவாயில்லையே இவனை காப்பாத்துனதுக்கு ஒன்று உருப்படியாக பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை தூக்கி போட கையாலேயே அப்படி சண்டை போட்டவன் கத்தியாலே எப்படி சண்டை போடுவான். ஸோ எல்லாத்தையும் அடிச்சு துவம்சம் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே சிறை பிடிச்சிடுறாங்க. ஸோ ஹீரோயின் வந்து அவங்க கிட்ட பேசி பார்க்கும்போது தான் தெரியுது அவங்க ஜாப்பனீஸ் மட்டும் தான் பேசுகிறாங்க, யாருக்குமே கொரியன் லாங்குவேஜ் தெரியல. அதனால அந்த அசிஸ்டண்ட்டை கூட்டி வச்சு, நீ சின்ன வயசுல ஜாப்பனீஸ் கப்பலில் இருந்திருக்க தானே, உனக்கு ஜாப்பனீஸ் தெரியும் தானே, ஸோ அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்டு சொல்லுன்ற மாதிரி சொல்ல அவனும் பார்த்தீங்கன்னா, டேய் எங்கடா போயிட்டு இருக்கீங்க, உங்ககிட்ட என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு விசாரிக்க, ஆனால் அந்த கேப்டனா பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கேயும் போகலங்க, வீட்டுக்கு தான் போகிறோம், அதுக்கப்புறம் இங்கே போகிறோம் அப்படி இப்படி இப்படின்னு குண்டக்கா மண்டக்கா பதில் சொல்ல, ஸோ இதனால சந்தேகம் வந்துடுது, ஒழுங்காக உண்மையை சொல்லலை எல்லாத்தையுமே கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டும் போது அதுலேருந்து ஒரு சின்ன பையன் எந்திரிச்சு, ஐயா நாங்கள் வந்து இந்த தளபதி ஒளிச்சு வச்ச அந்த புதையலை தான் எடுக்க போகிறோம் அப்படின்னு வார்த்தையை விட உடனே கேப்டன் வந்து டேய் அமைதியாடுறா அப்படின்னு சின்ன பையனை மிரட்டுறதுக்குள்ளேயே ஹீரோயின் கப்பல்ல இருந்து ஒரு ஆர்ச்சர் வந்து அம்பு விட்டு அந்த கேப்டன் அடக்கிட்டு எல்லாருமே அந்த சின்ன பையன்ட்ட வந்து நீ சொல்லு உண்மை சொல்லு நீ தான் சொல்ற அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அந்த சின்ன பையனும் எல்லாத்தையுமே உளறிடுறான். அப்படியே ஒரு மேப்பையும் எடுத்து காட்டுறான். ஸோ இது எதுக்கான மேப்னா, ஸ்டார்டிங் சீன்ல ஒரு தளபதி வந்து எல்லா தங்கத்தையும் எடுத்துட்டு போய் ஒளிச்சு வைக்க போயிருப்பான் இல்லையா, அவனுடைய மேப் தான் இது. ஸோ இதெல்லாம் பார்த்தா நம்ம hero ஹீரோயினோடைய கேங் அப்படின்னா அந்த தளபதி கதை உண்மைதானா, அது நான் பொய் நினைச்சிட்டு இருந்தேன், சரி ஓகே இந்த தங்கத்தெல்லாம் நம்ம எடுக்கிறோம், நம்ம வாழ்க்கையில செட்டில் ஆகுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா அந்த தங்கத்தை தேடி போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த தங்கத்தை எடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஒரு தீவுக்கு வரணும் போல. ஸோ அந்த மேப் மூலமா எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த தீவுக்கு வந்துடுறாங்க. இவ்வளோ பெரிய தீவுக்கு வந்ததுக்கு அப்புறம் இதுக்குள்ள ஒரு இடத்துல யானையோடைய தந்தம் இருக்கும், அந்த தந்தத்தை எடுத்தாதான் உங்களால அடுத்த லெவலுக்கு போக முடியும் அப்படின்னு ஒரு ட்விஸ்ட்டை வைக்க இங்க ஹீரோயினுக்கு குழப்பமா இருக்குது, என்னடா இது இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இனிமேல் எப்படி கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம hero மாசா கெத்தா, இங்க பாரு நீ கடல்ல தான் ராணி, நான் நிலத்துல நான் தாண்டா ராஜா அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு அந்த மேப்பையும் வாங்கிட்டு அப்படியே அந்த தீவுக்குள்ள போகும்போது அந்த சைட்ல இருந்து ஒரு மாடு வந்து ஓடி போறதை பாக்குறான் ஒரு குகைக்குள்ள. ஸோ ஹீரோக்கு ரொம்பவே சந்தோஷமாயிருது, ரொம்ப நாள் மீனே தின்னுட்டு இருந்த நமக்கு இவ்வளோ பெரிய மாடா, பிடிச்சி வெட்டுங்கடா மாடை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் ஹீரோடைய டீமும் அப்படியே அந்த குகையை நோக்கி ஓட பின்னாடியே பார்த்தா ஏகப்பட்ட மாடு ஓடி வருது. ஹீரோடைய கேங் வந்து இதை கவனிக்கல. ஹீரோயின் வந்து கத்துறா, டேய் போகாதடா செத்து போயிருவ அப்படின்னு கத்த கவனிக்காம அந்த குகைக்குள்ள போக ஸோ மாடும் எல்லாம் போச்சு இல்லையா, அவ்வளோதான். ஹீரோவை குகைக்குள்ளே வச்சே செஞ்சிடுச்சு போல. அவனுடைய டீம்மேட்ஸ் எப்படியோ தப்பிச்சு வெளியில வந்துட்டாங்க. ஆனா இவனை மட்டும் ஒரு மாடு முட்டி தூக்கி அவனுடைய மேலேயே போட்டுட்டு அப்படியே ஓடிட்டு இருக்குது. ஸோ இதை ஹீரோயின் பாக்குறாங்க, ரைட்ரா ஒருத்த முடிஞ்சா அப்படின்னு பாக்குறதுக்குள்ளேயே அந்த மாடு என்ன பண்ணுதுன்னா ஒரு எட்ஜுக்கு போய் hero அப்படியே தூக்கி போட்டுட்டு அங்கிருந்து ஓடி போயிருந்துங்க எல்லா மாடும். hero கீழே விழுந்து செத்துட்டானா அப்படின்னு பார்த்தா நம்ம பயப்புள்ள ஒரு மரத்தை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறான். ஸோ கடைசி வரைக்கும் சாவே கிடையாதுடா எனக்கு அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது சைடில் பார்த்தா ஒரு யானையோடைய தந்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. தொட்டதெல்லாம் எனக்கு தங்கம்டா அப்படின்னு அந்த யானை தந்தத்தையும் எடுத்துட்டு தட்டு தடுமாறி மேலே வரான். hero ஹீரோட இருக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டு எல்லாரும் வேகமாக ஹீரோவை வந்து தூக்குவாங்கன்னு பார்த்தா தந்தத்தை வந்து எடுத்து நம்ம சாதிச்சிட்டோன்ற மாதிரி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்புறமா ஹீரோவும் மெல்ல மேலே ஏறி வந்துட்டான். அப்போ ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அந்த தந்தம் கிடைச்ச சந்தோஷத்துல, இங்க பாருங்க, இனிமேல் என்னுடைய கப்பலுக்கு வரணும்னா உங்களுக்கு ஒரு முக்கியமான ரூல், இனிமேல் நான் சொல்றதை மட்டும் தான் கேட்கணும், அந்த hero பின்னாடிலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்ல ஹீரோவுக்கு தூக்கி வாரி போடுது. இருந்தாலும் என்னது ஏன் பின்னாடி ஏறக்கூடாதா, என்னுடைய பசங்க அப்படிலாம் கேட்டுருவாங்களா, நானும் உங்க கப்பலில் ஏற மாட்டேன், என்னுடைய பசங்களும் ஏற மாட்டாங்கடா அப்படின்னு கெத்த வாசனை பேச, ஆனா அதுக்குள்ள எல்லாரும் பார்த்தீங்கன்னா தலைவரே ஆல்ரெடி உங்களால தான் நாங்கள் சாகிற நிலைமைக்கு வந்துட்டோம், இனிமேலாவது நிம்மதியா இருக்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஹீரோயின் கப்பலில் ஏறிட்டாங்க. hero மட்டும் ஏறலை. போங்கடா போங்க உங்களுக்கு இருக்குடா அப்படின்னு hero முழிக்க, அதே டைம்ல இந்த சைடு இந்த வில்லனை காட்டுறாங்க. இவன் தான் படத்தோடைய வில்லன். இவனுக்கு என்ன ஆசைனா, இவனுக்கு எப்படியாவது ஏதாவது ஒரு நாட்டுக்கு ராஜாவா மாறிடணும்னு ஆசை. அதனால பேரரசர்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவர்கிட்ட போய் ராஜாவே இந்த மாதிரி நான் தளபதி ஒளிச்சு வச்ச அந்த தங்க புதையல்களை உங்ககிட்ட எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன், எப்படியாவது கண்டுபிடிச்சி, அதுக்கு பதிலாக நீங்க எனக்கு ஏதாவது ஒரு சின்ன நாட்டுக்காவது ராஜாவா மாத்திக்கணும் அப்படின்னு சொல்ல, அந்த ராஜாவும் பார்த்தீங்கன்னா சரி ஓகே தங்கம் கிடைச்சா போதுன்ற மாதிரி அவரும் பார்த்தீங்கன்னா அந்த டீலுக்கு ஒத்துக்கிறாரு. இப்போ அப்படியே கட் பண்ணா நைட் ஆகுது. அப்போ நம்ம ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா அவளுடைய கப்பலில் இருக்கும்போது ஒரு லெட்டர் ஒன்று கிடைக்குது. அது நம்ம hero எழுதுனது தான் போல. ஸோ என்ன எழுதியிருப்பானா, இந்த மாதிரி நைட் போல யாருக்கும் தெரியாம இந்த கப்பலுக்கு வந்து அந்த தந்தத்தை ஆட்டையை போட்டுட்டு போயிட்டான் போல. ஸோ அந்த தந்தம் உனக்கு மறுபடியும் வேணும்னா இந்த தீவுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீவையும் குறிப்பிட்டு வச்சிருக்கிறான். அவ்வளோதான், நம்ம ஹீரோயினுக்கு இதை பார்த்ததுமே செம டென்ஷன் ஆகுது. உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே பார்த்தீங்கன்னா கிளம்பி ஹீரோவை சொன்ன அந்த தீவுக்கு வராங்க. ஏன்னா அதுக்கான மேப் அதில் இருக்கும். அது போக அந்த தீவுக்குள்ள அப்படியே போயிட்டு இருக்க உள்ள பார்த்தா சிங்கம் புலிலாம் இருக்கும் போல. இருந்தாலும் எப்படியோ கஷ்டப்பட்டு hero இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி ஹீரோவை பிடிச்சி ஹீரோயின் பயங்கரமா அடிக்கிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா என்கிட்ட இவ்வளோ இது நீ பண்ணியிருப்ப அப்படின்னு அடிச்சு தந்த தங்கடா அப்படின்னு கேட்கும் போது தான் சொல்றான், தந்தமா அதை ஒருத்தன் தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் நடந்தது சொல்றான். என்னன்னா நம்ம hero தந்தத்தை எடுக்கிறதுக்காக ஹீரோயினுக்கே தெரியாம கப்பலுக்கு வந்திருப்பான். ஸோ தந்தத்தையும் சக்சஸ்ஃபுல்லா எடுத்துட்டு கிளம்பலான்னு போகும்போது இந்த அசிஸ்டன்ட் பையன் இருப்பான் இல்லையா, அவன் வந்து ஹீரோவை பார்த்துட்டான். ஸோ அதனால வேற வழி இல்லாம hero அவனையும் கூடவே கூட்டிட்டு வந்திருக்கிறான். ஸோ கூட்டிட்டு வந்து இந்த தீவுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்க உள்ள போய் பாருங்க, யாராவது இருக்காங்களான்னு பார்த்துட்டு வாங்க, ஏன்னா உஷாரா இருக்கணும்ல, இல்லைன்னா எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிருவாங்க அப்படின்னு நைஸா நம்ம ஹீரோவை உள்ள அனுப்பி வச்சிருக்கிறான் போல. ஏதாவது எமர்ஜென்சினா ரெண்டு கல்லையும் உரசி நெருப்பு வர வைங்க, நான் வந்துருவேன்ற மாதிரி சொல்லியிருப்பான். இவனும் பார்த்தீங்கன்னா உள்ள போய் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கல்லை உரசி இருந்திருப்பான். ஆனால் கடைசி வரைக்கும் வந்திருக்க மாட்டான். என்னன்னா அசிஸ்டன்ட் அந்த தந்தத்தை தூக்கிட்டு போயிட்டான். ஸோ இதை பற்றி ஹீரோயின் கிட்ட சொல்ல ஹீரோயின் செம்ம காண்டாங்கிட்டாங்க. அந்த அசிஸ்டன்ட் எங்கே போயிருப்பான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அசிஸ்டண்ட்டை நோக்கி வர ஆரம்பிக்கிறாங்க. அதே டைம்ல அந்த அசிஸ்டன்ட் என்ன பண்றான்னா, அவன் ஒரு பொண்ணை பிடிச்சிக்கிட்டு அந்த பொண்ணு மூலமா ஒரு டீலரை பிடிச்சி அவங்க கிட்ட தந்தத்தை வித்துடலான்ற மாதிரி பேரம் பேசிட்டு இருப்பான். அந்த டைம்ல நம்ம ஹீரோயின் அங்கே வந்துட்டாங்க.
எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இந்த மாதிரி பண்ணியிருப்ப அப்படின்னு அவனையும் ரெண்டு சாத்து சாத்தி அவனையும் அவன் ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருப்பான் இல்லையா, ஸோ அவளை நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணுன்னு வச்சுக்கலாம். அந்த பொண்ணையும் தூக்கிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா கப்பலுக்கு வந்துட்டாங்க. ஸோ கப்பலுக்கு வந்ததுமே 3 பேரையும் கட்டி தான் போட்டிருக்காங்க. 3 பேருக்கும் மரண தண்டனைடா அப்படின்னு ஹீரோயின் அனௌன்ஸ் பண்ணிட்டு ஹீரோவை ஃபர்ஸ்ட் கொல்லுங்க அப்படின்னு ஆர்டர் பண்ண ஒருத்தன் அப்படியே ஹீரோவை கத்தியால கொலை பண்ணலான்னு வரான். ஆனால் கடைசி நேரத்தில் நம்ம hero சின்ன கத்தி வச்சு அதை தடுத்து தில்லாலங்கடிக்கான வித்தையெல்லாம் காமிக்க ஆரம்பிக்கிறான். அதாவது அந்த கயிறு அறுத்து அப்படியே மேலே பறந்து போக இந்த ஆர்ச்சர் இருப்பான் இல்லையா, அவன் hero தப்பிக்க கூடாதுன்றதுக்காக ஒரு அம்பு எடுத்து அந்த கயிறு மேலே விட அதனால அப்படியே அந்த பொத்துன்னு ஒரு இடத்துல வந்து நம்ம hero வெல்றான். பாக்குற இடம்லாம் பொக்கிசன்ற மாதிரி அந்த இடத்துல அந்த தந்தம் இருக்குது. ஸோ விடுவானா என்ன, அதை நம்ம hero தூக்கிட்டு மறுபடியும் தப்பிக்கலான்னு போகும்போது ஹீரோயின் வந்து லாக் பண்ணிடுறாங்க. ஒழுங்கு மரியாதையாக அதை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு மிரட்டும் போது பதிலுக்கு நம்ம hero அந்த தந்தத்தை தண்ணிக்குள்ளே போடுற மாதிரி, இங்கே பாருங்க நான் உங்களுக்கு எந்த ஒரு துரோகமும் பண்ணலை, எதுவும் பண்ணலை, அப்புறம் எதுக்கு நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, உங்களுக்கு இந்த தந்தம் வேணும்னா என்னையும் உங்க கூட சேர்த்துக்கணும், இல்லைனா இதை தண்ணிக்குள்ளே போட்டுருவேன் அப்படின்ற மாதிரி மிரட்ட. ஸோ hero மிரட்டுறதுக்காக நம்ம ஹீரோயின் ஒத்துக்கல, சரி ஓகே இருந்துட்டு போட்டோன்ற மாதிரி ஹீரோயினும் ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த தந்தத்தை அப்படியே டீகோட் பண்ணுறாங்க. பார்த்தா அந்த தந்தம் ஒரு மேப் போல. அந்த மேப்ல என்ன போட்டிருக்குன்னா, இந்த மாதிரி கடல்ல ஒரு இடத்துல ஆறு வந்து மிக்ஸ் ஆகும், அந்த ஆற்று தண்ணி வந்து கடலுக்கு அடியில் எங்கே போகுதோ அந்த இடத்துல தான் ஒரு புதையல் இருக்கிற மாதிரி போட்டிருக்குது. உடனே பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு அடுத்தது எல்லாருமே அந்த இடத்த நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. அதே டைம்ல இந்த சைடு இந்த வில்லனை காமிச்சா இவனும் அந்த புதையலை தேடிட்டு இருக்கான் இல்லையா, அதனால என்ன பண்றான்னா, ஆனால் அவனுக்கு எந்த ஒரு க்ளூவும் கிடைக்காதுல்ல. ஸோ அது தெரிஞ்ச அதான் அந்த ஸ்டார்டிங்ல ஒரு தளபதி இருந்தார்ல, அவருடைய ரிலேட்டிவ் கிட்ட போய் மிரட்டி இந்த புதையலை கண்டுபிடிக்கிறதுக்காக ஸ்டார்டிங் பாயிண்ட்னு ஒன்று இருக்கும்ல, அது மட்டும் அவங்களுக்கு தெரியும் போல. ஸோ அதை அவங்க கிட்ட மிரட்டி கேட்டு தெரிஞ்சுக்கிறான். இந்த சைடு நம்ம ஹீரோயினோட கேங் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு வந்துடுறாங்க. இதுக்கப்புறம் ஒரு போட்டில் ஏறி போய் அந்த ஆற்று தண்ணி எங்கே போகுதுன்ற மாதிரி பார்த்தா அது கடலுக்கு அடியில் எங்கேயோ போயிட்டு இருக்குது. இதுக்குள்ளே போனால் அவ்வளோதான் அப்படின்னு hero ஷாக் ஆகிட்டு இருக்கும்போது எல்லாரும் தண்ணிக்குள்ளே குதிக்க ரெடி ஆகிட்டாங்க. ஸோ எப்படின்னா தண்ணிக்குள்ளே போகிறதுக்காகவே மாட்டோட ஆர்கனில் செஞ்ச ஏதோ ஒரு பேக் மாதிரி இருக்குது. ஸோ அதை தண்ணிக்குள்ளே போய் மூச்சு முட்டுற நேரம் அதை யூஸ் பண்ணி ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ளே இருப்பாங்க போல. அதனால எல்லாரும் தொப்பு தொப்புன்னு தண்ணிக்குள்ளே குதிக்க நம்ம hero மட்டும் வேணாம் நான் குதிக்கல அப்படின்னு ஹீரோயின் கிட்ட சொல்கிறான். ஹீரோயின் கேட்பாங்களா, அடிச்சு ஹீரோயின் தண்ணிக்குள்ளே அனுப்பிடுறாங்க. ஸோ அந்த விஷுவல்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே ஜெல்லி ஃபிஷும் அந்த தண்ணி கூட ட்ராவல் பண்ண அதுங்க கூட நம்ம கேங்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணிக்குள்ளே போகிறாங்க. ஸோ அப்படியே கொஞ்ச நேரம் ட்ராவல் பண்ணி ஒரு இடத்துல வெளியில் வராங்க. பார்த்தா அது ஒரு சீக்ரெட்டான குகை. ஸோ எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷம், இந்த இடத்துல தான் இப்போ தங்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்க. பார்த்தா எந்த இடத்துலையுமே தங்கத்தை காணோம். அதே டைம்ல இந்த சைடு இந்த வில்லனை காட்டுறாங்க. அவனும் பார்த்தீங்கன்னா சுற்றி முற்றி இந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறான் போல. ஆனால் தூரத்தில் இருந்து ஒரு குகையை பார்க்குறான். ஸோ கட் பண்ண அந்த சைடு குகைக்குள்ளே இருக்கிற எல்லாருமே ரொம்பவே சோகமாக இருக்கிறாங்க. நம்ம ஏமாந்துட்டோம் போல, தங்கம் எதுவுமே இல்லை போல புதையலே கிடையாது போல அப்படின்னு சோகமா இருக்கும்போது hero மட்டும் பயங்கரமா கெத்தா பேச ஆரம்பிக்கிறான். இதான் சொன்னேன் என்ன ஃபாலோ பண்ணுங்கன்னு, இப்போ பாருங்க நான் ஒன்று உங்களுக்கு கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குகையிலேயே ஒரு சீக்ரெட்டான பாதை இருக்கும், அதை நம்ம hero கண்டுபிடிச்சிருக்கிறான். அவ்வளோதான், இதை பார்த்து எல்லாருக்கும் சந்தோஷம். ஸோ hero பாராட்டிக்கிட்டே அந்த குகைக்குள்ளே போகிறாங்க, அதாவது அந்த சீக்ரெட் பாதைக்குள்ளே போகிறாங்க. அப்படி போய் பார்த்தா உள்ள ஏகப்பட்ட புதையல் இருக்குது. ஆனால் அது தங்கம் கிடையாது, அது எல்லாமே வெள்ளி போல. ஸோ என்னதான் வெள்ளியா இருந்தாலுமே இவங்க தங்கத்தை மிஸ் பண்றாங்க. அப்போ இது உண்மையான புதையல் கிடையாது, உண்மையான புதையல் எங்க இருக்கும், இதுக்கப்புறம் எந்த ஒரு க்ளூவும் கொடுத்துட்டு போலையே அப்படின்னு சுத்தி முத்தி பார்த்துட்டு இருக்கும்போது ஸ்டார்டிங் சீன்ல நம்ம கப்பலில் போகும்போது ஒரு கொடியை பார்த்தோம் இல்லையா, அதே கொடி இந்த இடத்துல இருக்குது. ஸோ அந்த கொடியை பார்த்ததுமே நம்ம hero வுக்கு ஒரு மாதிரி தோணுது, இது என்னது, இது டிராகன் கொடி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து அப்படியே கூர்ந்து கவனிக்கிறான். ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அவனுக்கு எதுவுமே தெரியல. அதே டைம்ல இந்த சைடு இந்த வில்லனுடைய கேங் என்ன பண்றாங்கன்னா அந்த குகைக்கு வந்து வெடி மருந்து வச்சு அதை தகர்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த அதிர்வை வந்து நம்ம hero வுக்கும் தெரியுது. ஸோ யாரோ இங்கே வந்திருக்காங்க, சீக்கிரமா கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெள்ளி எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டு அப்படியே தண்ணிக்குள்ள போட்டு கிளம்பலான்னு இருக்கும்போது இந்த கொடி இருக்கு இல்லையா, இதை வந்து இந்த அசிஸ்டன்ட்டும் பார்க்கறான். பார்த்ததுமே அவனுக்கு தெரிஞ்சிருது இது சாதாரண கொடி கிடையாது, இது ஒரு சீக்ரெட்டான மேப்ன்ற மாதிரி. ஸோ அந்த மேப்பை அப்படியே நல்லா மைண்டில் ஏற்றி வச்சுக்கிறான். அதுக்கப்புறம் சரி இதையும் தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்பலான்னு போகும்போது கரெக்டாக வில்லனுடைய கேங் வந்துட்டாங்க. இருந்தாலும் நம்மளுடைய ஆட்கள் எல்லாருமே தண்ணிக்குள்ள குதிச்சு அந்த புதையலையும் தூக்கிட்டு போறாங்க. இங்க நம்ம hero என்ன பண்றான்னா வந்திருக்கிற ஆளுங்க கூட பயங்கரமா சண்டை போடுறான். ஹீரோயினும் சண்டை போடுறாங்க. ஆனா ஒரு கட்டத்துல முடியாம அவங்க அப்படியே மயக்கமாகிற ஸ்டேஜுக்கு போக கரெக்டா நம்ம hero அந்த ஆர்ச்சர் இருக்கான் இல்லையா, அவங்க கிட்ட ஹீரோயினை கொடுத்து சீக்கிரமா கப்பலுக்கு போங்கன்னு சொல்லிட்டு இவன் வில்லன் கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறான். அந்த டைம்ல வில்லன் இவனை பார்க்க, இவன் வில்லனை பார்க்க இப்பதான் ஒரு பிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. என்னன்னா நம்ம hero வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படை தளபதியா இருந்திருப்பான். hero வுக்கு கீழே தான் அந்த வில்லனும் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பான். ஸோ ஒரு நாள் ஒரு ராஜா வந்து இந்த மாதிரி பக்கத்து நாட்டு ராஜாவை கொலை பண்ணிட்டு வாங்கன்ற மாதிரி ஒரு ஆர்டர் கொடுக்க இந்த வில்லனும் பார்த்தீங்கன்னா நிறைய பேரை கூட்டிட்டு அங்கே போயிருந்திருப்பான். ஆனால் போகிற வழியில வில்லனுடைய ஆட்களுக்கு வந்து நிறைய அடிபட்டிருக்கும். ஸோ இதனால hero என்ன சொல்லியிருப்பானா, எல்லாரும் திரும்பி வந்துருங்க அப்புறமா போய்க்கலான்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பான். ஆனால் இந்த வில்லன் அவனுடைய கேங்ல இருந்த நிறைய பேரை கொலை பண்ணிட்டு யாருமே சாகலன்ற மாதிரி பொய் சொல்லியிருந்திருப்பான். பொய் சொல்லிட்டு அந்த எதிரி நாட்டு ராஜாவுடைய தலையும் எடுத்துட்டு வந்திருப்பான். ஆனா இங்க வந்ததுமே நம்ம hero வுக்கு தெரிஞ்சிருக்கும் இவன் தான் இவனுடைய ஆட்களை கொலை பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு அதனால இதை பத்தி ராஜாவுக்கிட்ட போட்டு கொடுத்து வேலையை விட்டு தூக்கி இருந்திருப்பான். ஸோ அதனால தான் இவன் ராஜாவா மாறணுன்ற மாதிரி வெறியில சுத்திட்டு இருக்கான் போல. ஸோ இது தெரிஞ்ச hero நீ என்னைக்குமே ராஜாவா மாற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறான்னா வேகமா தண்ணிக்குள்ள குதிச்சிட்றான். என்னன்னா இவன் கிட்ட தான் அந்த மூச்சு பிடிக்கிறதுக்காக அந்த ஆர்கன் இருக்கு இல்லையா, ஆனா வில்லன் கிட்ட எதுவுமே இல்லைல்ல, அவனும் தண்ணிக்குள்ள குதிக்கிறான். ஆனா hero வை பிடிக்க முடியல. ஸோ உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னு கத்திட்டு ரிட்டர்ன் வந்துட்டான். ஸோ இந்த சைடு நம்ம hero அப்படியே கப்பல் கிட்ட போக அங்க நம்ம ஹீரோயின் வந்து இங்க எடுத்த அந்த வெள்ளி புதையலை கப்பலோட கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம hero வும் கூட வந்து ஹெல்ப் பண்ணி எப்படியோ கனெக்ட் பண்ணிடுறான். இருந்தாலும் ஹீரோயினுக்கு வந்து மூச்சு முட்டிடுது போல. அப்படியே பின்னாடியே போக hero ஹீரோயினை காப்பாற்றணும்னு போறான். அந்த டைம்ல நிறைய மீனா இருக்குது. அந்த மீனுக்குள்ள போகவும் அந்த நிறைய மீனை பிடிக்கிறதுக்கு ஒரு பெரிய திமிங்கலம் வாயை திறக்குமா. அவ்வளவுதான், வாய்க்குள்ள நம்ம hero வும் ஹீரோயினும் போயிட்டுறாங்க. அது போக அந்த புதையல் பாக்ஸும் இருக்கும் இல்லையா, அதுவும் வாய்க்குள்ள போயிடுது. ஸோ அந்த புதையல் எங்கே கனெக்ட் ஆயிருக்கு? கப்பலில் தானே. ஸோ கப்பலும் இந்த திமிங்கலம் போகிற பாதையில் அப்படியே இழுக்க கப்பலில் இருந்து எல்லாருமே மிரண்டு போயிடுறாங்க. ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயந்துட்டு இருக்கும்போது கரெக்டாக கயிறு வந்து வெயிட் தாங்க முடியாமல் வந்துடுது. அப்படின்னு அவ்வளோதானா, hero ஹீரோயின் வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேங்கில் இருக்கிற எல்லாருமே ஏக்கமாக பார்த்துட்டு இருக்கும்போது மேலே இருந்து பறந்து நம்ம hero வந்து கத்திக்கிட்டே வரான், காப்பாத்துங்கடா அப்படின்ற மாதிரி. ஸோ கரெக்டாக எல்லாரும் வந்து கேட்ச் பிடிச்சிட்றாங்க. பின்னாடியே ஹீரோயினும் பறந்து வராங்க. என்னன்னு பார்த்தா அந்த திமிங்கலம் வந்து வெளியே வந்து முழுங்கிருக்கும் இல்லையா, ஸோ அதனால அப்படியே வாமிட் எடுத்திருக்கும். அதனால தான் பறந்து ரெண்டு பேரும் உயிரோட வந்துடுறாங்க. ஆனால் இதில் பிரச்சனை என்னன்னா அந்த வெள்ளி புதையலை திமிங்கலம் வந்து இங்கே வாமிட் எடுக்கல போல, அது எங்கேயோ போயிடுச்சு. ஸோ வந்ததே இவங்களுக்கு வேஸ்ட் ஆகிடுச்சு. அதனால எல்லாரும் ரொம்பவே கஷ்டமா இருக்க இந்த சைடு இந்த வில்லனை பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே சோகமாக இருக்கிறான். ஏன்னா அவன் இந்த பொக்கிஷத்தையும் மிஸ் பண்ணிட்டான் இல்லையா. ஸோ சோகமாக இருக்கும்போது தான் தண்ணியில் ஒரு கொடி கிடக்கிறத பார்க்குறான். என்ன கொடினா அந்த டிராகன் கொடி தான். அந்த அசிஸ்டன்ட் எடுத்தான் இல்லையா, ஸோ அதை இங்கே விட்டுட்டே போயிட்டான் போல. ஸோ அதை எடுத்து பார்க்கும்போது இவனுக்கும் இது மேப்புன்றது நல்லாவே தெரிஞ்சிருது போல. ஸோ இப்படி இருக்க இந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிச்சா நைட் ஆகுது. அந்த கப்பலில் தனியாக இருக்கிறாங்க. அந்த டைமில் அந்த கடலே தீயா மாறி ஒரு பெரிய டிராகன் வந்து நம்ம ஹீரோயினை அட்டாக் பண்ண வர டக்குன்னு பார்த்தீங்கன்னா கனவுல இருந்து முழிச்சிட்றாங்க. அப்பதான் அவளுக்கு இந்த டிராகனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொடியை பத்தின ஞாபகம் வருது. ஸோ இதை பத்தி எல்லாருக்கிட்டையும் அந்த கொடியில தான் அடுத்த ஹிண்ட் இருக்குது, அதை யாராவது எடுத்துட்டு வந்தீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க இங்க எல்லாருமே ஐயோ நான் எடுத்துட்டு வரலையே நான் எடுத்துட்டு வரலையேன்ற மாதிரி பேசிட்டு இருக்க கரெக்டா அங்க அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு வந்துட்டா. அந்த கொடியை நான் இந்த அசிஸ்டன்ட் பையன் எடுத்ததை பார்த்தேன் அப்படின்னு போட்டு கொடுத்துற அவனை பார்த்தீங்கன்னா ஐயோ அந்த கொடி என்கிட்ட இல்லை, அதை நான் அங்கேயே போட்டுட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன், மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சமாளிச்சுட்டு இருக்கும்போது ஆனால் இவன் தான் அந்த கொடியை நல்லா மனப்பாடம் பண்ணியிருப்பான் இல்லையா. ஸோ பயங்கரமா மிரட்டி கேட்குறாங்க, உண்மையை சொல்லு உண்மையை சொல்லுன்னு கேட்கும்போது ஆமா நான் அந்த கொடியை பார்த்தேன், அது ஒரு மேப்புன்றது எனக்கு தெரிஞ்சுது, ஆனால் அது எங்கே போகுது தெரியுமா, ஒரு தீவுக்கு போகுது, அது கொடூரமான தீவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிளாஷ்பேக் சொல்ல ஆரம்பிக்கிறான். அதாவது சின்ன வயசுல இவன் வந்து ஜாப்பனீஸ் கப்பலில் இருந்திருப்பான் இல்லையா, அந்த கப்பல் வந்து அந்த தீவுக்கு போயிருக்கும் போல போற வழியில பயங்கரமான மின்னல் வந்து இந்த கப்பலை அட்டாக் பண்ணியிருக்கும். அதாவது போற வழியில ஒரு செகண்டுக்கு ஒரு 10-15 மின்னலாவது வரும் போல. அந்த மாதிரி அந்த அட்டாக் பண்ணதுனால நிறைய பேர் இறந்து போயிருப்பாங்க. அதுல தப்பிச்சவன் தான் இவன். ஸோ இதெல்லாம் சொல்லி அந்த போற வழியில நிறைய இது இருக்கும், ஸோ அதெல்லாம் தாண்டி போக முடியாது, கஷ்டம், ஸோ என்ன ஆளை விட்டுருங்க அப்படின்னு சொல்ல, ஸோ விட்டுருங்கன்னு சொன்னா விட்டுருவாங்களா என்ன, ஒழுங்கு மரியாதையா நீ எங்களை கூட்டிட்டு போகணும், இல்லைன்னா உன்னை போட்டு தள்ளிடுவோம், நீ தான் வரணும் அப்படின்னு சொல்ல, ஸோ இவனால வேற எதுவுமே சொல்ல முடியல. சரி ஓகே இதே நமக்கு சாதகமாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட்டிட்டு போறேன், ஆனால் நான் தான் கேப்டனா இருக்கணும், சின்ன வயசுலேருந்து எனக்கு இது ஆசை, நான் கேப்டனா இருக்கணும்னு சொல்லிட்டு, ஸோ நீங்கள் எல்லாருமே என்னை கேப்டனா ஏற்றுக்கிட்டா நான் உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்ல, ஸோ ஹீரோயினுக்கு வேற வழி தெரியல, அவளுடைய கேங்காகயாவது இதை ஒத்துக்கணும் இல்லையா, ஸோ சரி ஓகே அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிறாங்க. அதனால தலைவனை கையிலேயே பிடிக்க முடியல, பக்காவா ரெடியாகி கேப்டனா இவங்க எல்லாத்தையுமே அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு இந்த வில்லனை காமிச்சா அந்த மேப் மூலமா அவனும் பாத்தீங்கன்னா அந்த தீவுக்கு தான் வந்துட்டு இருக்கிறான். அது போக அந்த மேப்ல சீக்கிரட்டா நிறைய குறியீடு இருக்கிறத நோட் பண்றான். ஸோ கட் பண்ண அந்த சைடு நம்ம கப்பலை காமிச்சா கிட்டத்தட்ட அந்த தீவு பக்கத்துல வந்துட்டாங்க போல. ஆனா தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆவியாக மாறி புகையாக வந்துட்டு இருக்குது. ஸோ இதை பார்த்த ஹீரோயின், இது ஏதோ ரொம்ப டேஞ்சராக இருக்குது, நீ இந்த மாதிரி இந்த பாய் மரத்தை இந்த சைட் போடு அப்படி நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க, ஆனால் அவனை பார்த்தீங்கன்னா இங்கே பாரு, நான் தான் கேப்டன், நான் சொல்கிறத தான் நீ கேட்கணும், நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேன் சரியா அப்படின்னு சொல்ல, அடுத்த செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா வெதர்லாம் சேஞ்ச் ஆகி பயங்கரமாக இடி இடிச்சு மின்னல் மின்ன ஆரம்பிக்குது. அதுவும் இவங்க போட்டை வந்து அட்டாக் பண்ண இவங்க எல்லாருமே கதி கிளங்கி போயிடுறாங்க. அங்கே இங்கேயுமா ஓட மின்னல் வந்து ஆக்ரோஷமாக அட்டாக் பண்ணிட்டு இருக்குது. வீரவசனம் பேசின அந்த அசிஸ்டன்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மூலையில் ஒளிஞ்சிக்கிட்டு என்னை எப்படியாவது காப்பாத்திருங்க அப்படின்னு உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்கிறான். ஸோ கொஞ்ச நேரம் இப்படி மின்னல் பயங்கரமாக அட்டாக் பண்ண அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே நார்மல் ஆகிடுது. என்னன்னு பார்த்தா இவங்க அந்த தீவு பக்கத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ தீவுக்கு வர்ற வழியில தான் இப்படி இருக்கும் போல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்பவே காமா இருக்குது. ஸோ எல்லாருமே சந்தோஷப்பட்டு பார்த்தீங்கன்னா வேகமாக அந்த தீவுக்கு வந்துடுறாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் சரி அடுத்த ரூட்டு சொல்லு, எங்கே இருக்கும் அந்த புதையல் அப்படின்னு அசிஸ்டன்ட் கிட்ட எல்லாருமே கேட்க, ஆனால் அவன் இங்கே வர்றதுக்கான ரூட்டை மட்டும் தானே பார்த்துருப்பான். ஸோ புதையல் எங்கே இருக்குன்றது அவனுக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த இடத்துல தோண்டி பாருங்க, அங்கே தான் புதையல் இருக்குது அப்படின்ற மாதிரி கோத்து விட சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே சும்மா எல்லா இடத்தையும் தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அதே டைம்ல நம்ம hero ஹீரோயின் அப்படியே பேசிக்கிட்டே இந்த ஐலாண்டில் நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு மலை உச்சியை பார்க்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மின்னல் வந்து விழுந்துட்டே இருக்குது. ஸோ இதை பார்த்த நம்ம hero, சரி ஓகே நான் அங்கே போய் என்னன்னு பார்க்குறேன், நீங்கள் வந்து இங்கே சேஃபாக இருங்க, எல்லாம் உங்களுக்காக தான் சரியா ஹீரோயின் அப்படின்ற மாதிரி ஹீரோயினுக்கு ஐஸ் வச்சுட்டு நேராக பார்த்தீங்கன்னா அந்த மலை மேலே ஏற ஆரம்பிக்கிறான். ஸோ அப்படி கஷ்டப்பட்டு அந்த மலை மேலே ஏறி பார்த்தா அங்கே ஒரு சின்ன போரே நடந்திருக்கும் போல. அது போக அந்த இடத்துல 11 ஈட்டி மாதிரியான ஒரு இதை சொருகி வச்சிருக்காங்க. ஸோ இது எந்த இதுனா ஸ்டார்டிங் சீன்ல ஒரு போர் பார்த்தோம் இல்லையா, அதுல எதிரி நாட்டு தளபதிகளை கொன்ன 11 பேருடைய தூக்கு மேடை மாதிரி தான் தெரியுது. ஸோ இதை நம்ம hero அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வில்லனுடைய ஆட்கள் வர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு தான் மேப் கிடைச்சிருக்கும் இல்லையா, ஸோ அதுபடி சுத்தி வளைச்சி எப்படியோ அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க போல. ஸோ சத்தம் கேட்டதுமே நம்ம hero நைஸா போய் ஒளிஞ்சிக்கிறான். அந்த வில்லனும் இந்த இடத்த பார்த்துட்டு இதுக்கு கீழே தான் புதையல் இருக்கும், ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கம்பி எல்லாத்தையுமே பிடுங்குங்க அப்படின்னு சொல்ல ஒவ்வொருத்தராக போய் பிடுங்க வராங்க. ஆனால் பிடுங்க பிடுங்க அதுக்கு கீழே ட்ராப் வந்து செட் பண்ணி வச்சிருப்பாங்க போல, அது எல்லாத்தையுமே குத்தி கிழிச்சிட்டு இருக்குது. ஸோ இந்த டைம்ல அந்த சைடு கீழே தோண்டிட்டு இருக்கிற நம்ம கேங்க காமிச்சா அவங்க எல்லாருமே மறுபடியும் அசிஸ்டண்ட்டை தேட ஆரம்பிக்கிறாங்க. டேய் போய் சொல்லிட்டல நீ, எங்க இருக்குது அந்த புதையல் அப்படின்னு அவனை விரட்ட அவன் ஒரு இடத்துல வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கிறான். இவனுங்க கையில மாட்டினா அவ்வளோதான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பெண் குயின் வாயில பார்த்தீங்கன்னா ஒரு தங்க கட்டியை வந்துட்டு தூக்கிட்டு வருமா. பார்த்து மிரண்டு போறான். அப்படின்னு அந்த பெண் குயினுக்கு தங்கம் இருக்கிற இடம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இதை பிடிச்சிட்டு வந்து எல்லாருக்கிட்டையும் காமிக்கிறான். ஸோ எல்லாரும் அதை பார்த்துட்டு பெண் குயின் நீ எங்க இருந்து வந்த, அந்த இடத்த சொல்ல, அங்கே போய் நாங்கள் செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி லூசுத்தனமாக கேட்டுட்டு இருக்கானுங்க. இந்த சைடு இந்த வில்லனை காமிச்சா வில்லனுடைய ஆட்களும் நிறைய பேர் செத்துட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மின்னல்ல அடிபட்டு. அதே டைம்ல ஒரே ஒரு கம்பியை நம்ம வில்லன் பார்க்கறான், அது மட்டும் தனிமையா இருக்குது, அது மேல மின்னலும் விழமாட்டுக்குது. ஸோ இதை பார்த்துட்டு இதுதான் தளபதியோடைய இதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா வந்து அதை பிடிச்சி அப்படியே தூக்குறான். பார்த்தா எந்த ஒரு ட்ராப்பும் இல்லை. ஸோ இதுக்கு கீழே தோண்டுங்க, இங்கே தான் அந்த புதையல் இருக்கும் அப்படின்னு ஆர்டர் பண்ண எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதை தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயின் வந்து அவ வந்த கப்பலை பார்க்குறா. பார்த்தா இந்த வில்லனும் வந்திருப்பான்ல, அவனுடைய கப்பலில் இருந்தவங்க ஹீரோயினுடைய கப்பல்லையும் கப்பலில் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அவங்களையும் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கூட வந்தவங்களை காப்பாத்துறது கேப்டனுடைய பொறுப்பு தானே. அதனால பாதி பேர் நம்ம கப்பலுக்கு போய் கப்பலில் இருக்கிறவங்கள காப்பாற்றுவோம், மீதி இருக்கிற கொஞ்சம் பேர் ஹீரோவுக்கு போய் என்னாச்சுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்க எல்லாருமே அப்படியே கிளம்புறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த இந்த அசிஸ்டன்ட், நான் தானடா கேப்டன்னு சொன்னேன், என்னையவே இப்படி தனியாக விட்டுட்டீங்களே அப்படின்னு அந்த பெண் குயினை வச்சுக்கிட்டு தனியாக சுற்றிட்டு இருக்கிறான். ஸோ அதனால என்ன பண்ணுறான்னா பெண் குயின் மேலேயா ஒரு கயிறை கட்டி விட்டு, நீ தங்கத்து இருக்கிற இடத்துக்கு என்னை கூட்டிட்டு போகணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அதை தண்ணிக்குள்ள போட அது வேகமாக போக ஆரம்பிக்குது. உடனே கயிறை பிடிச்சிட்டு பின்னாடியே போக ஆரம்பிக்கிறான். இந்த சைடு இந்த வில்லனுடைய ஆட்கள் அந்த இடத்த தோண்டி பார்த்தா அடியில் என்னமோ இருக்குது. ஆனால் அது மறுபடியும் தங்கம் கிடையாது, அது ஏதோ ஒரு மாஸ்க் மாதிரி இருக்குது. என்ன கருமண்டா இது, இன்னும் எத்தனை தடவை நான் கடந்து போகணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது நைஸாக நம்ம hero என்ன பண்றான்னா, இவ்வளோ நேரம் மறைஞ்சிருந்தான்ல தாவி வந்து அந்த மாஸ்க்கை பிடிங்கிட்டு எட்ரா ஓட்டத்தை அப்படின்னு ஓட ஆரம்பிக்கிறான். ஆனால் இந்த டைம்ல தான் ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு கொஞ்சம் பேர் வந்திருப்பாங்கல்ல, அவங்க இந்த இடத்துக்கு வர, அடே நீங்க ஏன்டா வந்தீங்க அப்படின்னு சொல்றதுக்குள்ளேயே அவங்க நம்ம வில்லன் கிட்ட வசமா மாட்டிக்கிட்டாங்க. ஸோ வர வழி இல்லாம நம்ம ஹீரோவும் சரி ஓகே இந்த மாஸ்க் உனக்கு வேணுமா, அப்போ நீ என் கூட சண்டை போடு, நம்ம ரெண்டு பேரும் தனியா மோதி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்ல இவங்க ரெண்டு பேரும் இங்க பயங்கரமா சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அதே டைம்ல ஹீரோயினும் பாத்தீங்கன்னா இந்த சைடு அந்த அவளுடைய கப்பலுக்கு வந்து அந்த வில்லனுடைய கப்பலை அட்டாக் பண்ண, ஆனா அவங்க தான் வெடி மருந்து வச்சிருப்பாங்கல்ல, அதை வச்சு இவங்களுடைய கப்பலையே பயங்கரமா அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம ஹீரோவுக்கும் வில்லனுக்கும் சண்டை வந்து பயங்கர இன்டென்ஸா போயிட்டு இருக்குது. ஒரு கட்டத்துல இவங்க கையில வச்சிருந்த மாஸ்க் வந்து பறந்து மேல இருந்து கீழே விழுது. அதுவும் கரெக்டா யார் மேல விழுதுன்னா நம்ம அசிஸ்டன்ட் மேல தான். அவன் அந்த பெண் குயின் பின்னாடி வந்திருப்பான் இல்லையா, ஸோ ஒரு இடத்துல வந்து ஸ்டாப் பண்ண அவன் மேல இந்த மாஸ்க் விழுது. என்ன கர்மண்டா இது அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து அப்படியே முன்னாடி வச்சு பார்க்க அதுக்கு பின்னாடி ஒரு குகை இருக்குது. அந்த குகையும் இந்த மாஸ்க்கும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்குது. ஸோ இது மூலமா தெரிஞ்சுக்கிறான் இதுக்குள்ளதான் ஏதோ பெருசா இருக்குன்ற மாதிரி. உடனே வேக வேகமா உள்ள போய் பார்த்தா உள்ள வந்து ஒரு பெரிய கப்பல் நிக்குமா, ஃபுல்லுமே தங்கம். ஸ்டார்டிங் சீன்ல அவர் தளபதி எடுத்துட்டு வந்த கப்பல் இதுதான். ஸோ மிரண்டு போயிடுறான். உள்ள வந்து பார்த்தா எல்லாமே பியூர் தங்கம். ஆனா பிரச்சனை என்னன்னா அந்த பெண் குயின் இருக்கு இல்லையா, அதோடைய வீடே இதுதான் போல. எல்லா பெண் குயினும் அந்த அசிஸ்டண்ட்டை பார்த்து பயங்கரமா கொத்த ஆரம்பிச்சிருதுங்க. ஸோ கட் பண்ண இந்த சைடு ஹீரோயினை காமிச்சா ஹீரோயினையும் மிச்சம் இருக்கிறவங்களையும் அந்த வில்லனுடைய ஆட்கள் வந்து பயங்கரமா அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ தப்பிக்கிறதுக்கு கப்பல் கூட இல்லை இல்லையா, ஸோ என்ன பண்றது அப்படின்னு முழிச்சிட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த இடத்துல நம்ம அசிஸ்டன்ட் என்ட்ரி. அவன் பார்த்தீங்கன்னா அந்த தங்க கப்பல் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறான். பிடிச்சி தொங்கிட்டு தான் வந்துட்டு இருக்கிறான். பெண் குயின் வந்து இவனை அட்டாக் பண்ணிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் கடவுளா வந்திருக்காண்டான்னு சொல்லி ஹீரோயினுடைய கேங்ல இருந்து எல்லாருமே அந்த கப்பல்ல ஏறுறாங்க. அப்போ அந்த வில்லனுடைய கப்பல்ல இருந்தவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த கப்பலையும் போட்டு தள்ளிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெடி மருந்தை ஃபிக்ஸ் பண்ணி இது மேலேயா குண்டு போடலாம் அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டாக நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா அதை திருப்பி விட்டுட்டு இவங்களும் வேகமாக வந்து இந்த கப்பலில் ஜம்ப் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால அந்த கப்பல் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வெடிச்சு செதறுது. ஸோ இப்போ தான் ஒரு பெரிய பிரச்சனையே வருது. என்னன்னா இப்போ வெடிச்சது இல்லையா, வெடிச்ச அதிர்வுல ஒரு பெரிய அலை மாதிரி ஒன்று ஃபார்ம் ஆகுது. அது வந்து நம்ம தங்க கப்பலை மூழ்கடிக்க வர, ஆனால் நம்ம ஹீரோயின் தான் திறமையான கேப்டன் ஆச்சு. ஸோ வளைச்சி வளைச்சி எப்படியாவது இதுல இருந்து தப்பிக்கலாமா அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கடைசியாக ஒரு இது மட்டும் தாண்டணும். ஆனால் அந்த அலை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த கப்பல் மேலேயே விழ அவ்வளோதான்டா எல்லாம் முடிஞ்சுதா அப்படின்னு பார்த்தா சீறி பாஞ்சிட்டு நம்ம ஹீரோயின் வந்து கப்பலோட வெறித்தனமாக வெளியில வராங்க. ஸோ இது எல்லாமே நம்ம hero மேலேருந்து பார்த்துட்டு இருப்பான். ஸோ இதை பார்த்ததுக்கப்புறம் தான் நிம்மதியாக இருக்குது. ஆனால் இந்த கேப்பில் அவன் நம்ம ஹீரோவை கத்தியால் குத்திடுறான். இருந்தாலும் ஹீரோடைய கேங்ல இருந்து ஒருத்தன் என்ன பண்ணுறான்னா ஒரு கத்தி எடுத்து தூக்கி போட டக்குன்னு நம்ம hero அந்த வில்லனை குத்திட்டு அதை அவன் மேலே அப்படியே தூக்கி எறிய இங்கே தான் மின்னல் மின்னிட்டு இருக்கு இல்லையா, அது அந்த கத்தியில பட்டு அவன் மேலே சொருகி அவனை அந்த இடத்துல பஸ்பமாக்கிடுது. ஸோ கடைசியில் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்றாங்க. சந்தோஷமாக எல்லாரும் கீழே வராங்க. ஹீரோடைய காயத்துக்கு அவன் மருந்து போட்டுறான். ஸோ பெருசாக அந்த அளவுக்கு பாதிப்பு இல்லை. இங்கே வந்ததுமே எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா தங்கம் வேற கிடச்சிருச்சு இல்லையா, இவங்க வாழ்நாள் ஃபுல்லாக இனிமேல் சந்தோஷமா இருக்க போகிறாங்க. அது போக நம்ம ஹீரோயினும் ஹீரோவை பார்த்த சந்தோஷத்தில் ஜாலியாக பக்கத்தில் போக டக்குன்னு பார்த்தீங்கன்னா hero ஹீரோயினை கிஸ் பண்ணிடுறான். ஸோ ஹீரோயினுக்கும் hero பிடிச்சிருந்திருக்கும் போல, அதனால அவங்களும் அப்படியே கிஸ் பண்ணிட்டு இருக்க இதெல்லாம் பார்த்து எல்லாருக்கும் அடேய் தக தகன்னு இருந்த ஹீரோயினை எப்படா கரெக்ட் பண்ணன்ற மாதிரி hero மேலே பொறாமப்பட அடுத்ததே பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஜாலியாக கப்பலில் போக ஆரம்பிக்கிறாங்க. அதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.